ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு மிக முக்கியமான 10வது மாதமான தை மாதத்துடைய மிக முக்கியமான 11ஆம் நாள். அதே போல் நாளை நாள் சிறப்பு என்னன்னு பார்க்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைப்பூசமானது வருது. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் சேர்ந்து வருது. இந்த தைப்பூசம், பௌர்ணமி இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் முருகன் வழிபாடு செய்கிறத பற்றியும் தைப்பூசத்துடைய சிறப்பு வழிபாடு பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தைப்பூசம் அப்படிங்கிறது தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளுக்காக காத்துட்ருப்போம். ஸோ தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தைப்பூசத்துடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ தைப்பூசம் அப்படிங்கிறது தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாளுங்க. இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் அவங்க அன்னையிடம் வேல் வாங்கியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த தைப்பூச நாள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பூச நட்சத்திர காட்டிலும் அதிக சிறப்புடைய நாட்களாக கருதப்படுது. அதே போல் இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா முருகன் கோவில்கள்லையுமே வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெருவிழா. ஸோ முருகனுக்கென்று இருக்கக்கூடிய விழாக்களில் இந்த தைப்பூச விழாவும் ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஸோ அறுபடை வீடுகள், முருகனுடைய முக்கிய கோவில்கள்லாம் இந்த தைப்பூசம் வெகு விமர்சையாக கொடியேற்றத்தோடு கொண்டாடப்படும். இந்த 2024 தைப்பூச விழா ரொம்ப எல்லா முருகன் கோவில்கள்லையுமே கொண்டாடப்பட்டது. அதில் நாளைய இந்த தைப்பூச திருநாளில் நாம் என்ன வழிபாடு செய்யணும், தைப்பூசத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தைப்பூச நாளுடைய சிறப்பு என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதை விட தைப்பூச திருநாளில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். தைப்பூசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் மட்டும்தான் சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாள் தைப்பூசங்கிறது இந்த ஒரு நாள் மட்டும்தான் சிறப்பு. இந்த ஒரு நாளை மிஸ் பண்ணிட்டா திரும்ப நாம் ஒரு வருடம் வெயிட் பண்ணும். அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய இந்த தைப்பூசத்தை பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம் வாங்க.
தைப்பூசத்தன்னைக்கு முருக பக்தர்களாகிய நம்ம அத்தனை பேருமே முருகனை வழிபாடு செய்யறது சிறப்பம்சமாக சொல்லப்படுது. இந்த நாள் அன்னைக்கு அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த தைப்பூசம் திருநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பெரிய ஒரு திருநாள். இந்த திருநாளில் விரதமிருந்து வழிபாடு முருகனை செய்பவர்களுக்கு நினைத்தது நினைத்தபடியே நிறைவேறும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. இத்தகைய அற்புதங்கள் நிறைந்த இந்த தைப்பூச வழிபாடு இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதே போல் அறுபடை வீடுகளில் முக்கிய வீடாக விளங்கக்கூடிய பழனிமலை ஆண்டவருக்கு இந்த தைப்பூச திருநாளில் கோலாகலமான பூஜைகள் செய்து காண கிடைக்காத அற்புத சொரூபமாக பக்தர்களுக்கு இங்கு முருகன் வந்து காட்சி கொடுப்பது வழக்கம். தைப்பூச நாளில் தான் அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு வேலை வழங்கினார் என்பது தல வரலாறாக குறிப்பிடப்படுது. தன் கையில் இருக்கக்கூடிய வேலை கொண்டு அசுரவதம் புரிந்து தேவர்களையும் பூலோக மக்களையும் முருகப்பெருமான் காத்தருள்னார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிரிகள் தொல்லை நீங்க இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டாலே சகலமும் நமக்கு வெற்றியாகும், சகலமும் நமக்கு கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாளில் சூரியனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியும் இணைந்து நம்மளுடைய ஆற்றல் வந்து ஒரு சேர வெளிப்படுற மாதிரி நாம் இவங்களை வழிபாடு செய்யணும். இதனால் பிரபஞ்சம் முழுவதும் இந்த நாள் அன்னைக்கு அதீத சக்தி இருக்கும். மற்ற நாட்களை விட அதிக சக்தி கொண்டிருக்கிற மாதிரி இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு இருக்கும். இந்த தைப்பூசத்தன்று முழு நேர விரதம் இல்லாமல் இருந்தாலும் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். பாலும் பழமும் மட்டும் உட்கொண்டு மனமாற முருகனை வந்து பூஜிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. ஆறு முகனுக்கு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 அகல் விளக்குகள் நாம் ஏற்றணும். அந்த 6 அகல் விளக்குகளும் நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பை வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனையும் அவர் வைத்திருக்கக்கூடிய வேலையும் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு தடைகள் அகன்று நினைத்த காரியம் கைகூடும் என்று சொல்லப்படுது. அதனால் அந்த ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. தைப்பூச நாளில் தான் இந்த பிரபஞ்சத்தில் நீர் உருவாகி நீரின் மூலம் அனைத்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்களில் ஒரு வரலாறு குறிப்பிடப்படுது. அதனால் எல்லா உயிர்களுடைய பிறப்புக்கு காரணமான இந்த தைப்பூச நாளில் நம்மளுடைய சகல பாவங்களும் தீர முருகப்பெருமானுக்கு நீர்கள் கொண்டு அபிஷேக ஆராதனைகளை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. அதனால் இந்த தைப்பூச நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு ஒரு குடம் தண்ணீரை கூட வந்து கொடுங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தண்ணீர் கொண்டு அபிஷேகம் வந்து செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் தம்பதிகளாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியர் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தைப்பூச விரதம் இருந்து முருகனை தரிசித்து வந்தால் ஒற்றுமை உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலை தோங்கும். அடிக்கடி சண்டை போடுபவர்கள், அடிக்கடி பிரியணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த நாள் அன்னைக்கு நாளை நாள் இவ்விரதத்தை கடைபிடிக்கலாம். மேலும் பூச நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள்லாம் அத்தனை பேருமே இந்த தைப்பூசமான நாளை நாள் சனி பகவானுக்கு அபிஷேகம் நீங்கள் புரிந்து 8 முறை அவரை வலம் வந்தீங்கன்னாவே தீராத எத்தகைய பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். ஆனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்தாதான் நம்பிக்கையோடு இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தேவர்களுடைய குருவாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அருள் பெறக்கூட நாம் இந்த தைப்பூசத்தன்று குரு பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். குரு பகவானெல்லாம் மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி நாம் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை உச்சரித்து வணங்கி வந்தாவே குரு பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆக மொத்தம் தைப்பூசத்தில் இப்போ நான் சொன்ன எந்த மாதிரியான வழிபாடுகளும் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தால் வீட்டில் வேல் வைத்து தான் வழிபாடு செய்யணும். வேல் வைத்து இருப்பவர்கள் வேலுக்கு கட்டாயம் அன்றைய நாள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வரணும். அப்படி செய்து வந்தால்தான் வேண்டிய வேண்டுதல்கள் அத்தனையுமே நமக்கு நிறைவேறும். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த வேல் வழிபாடு இந்த நாள் அன்னைக்கு செய்யும்போது சிறந்த பலன் வந்து கிடைக்கும். நாளைய தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 11ஆம் தேதி அதிகாலை 5:58 மணியிலிருந்து நாள் முழுவதும் தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்து ஒரு பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நாளாக மாறுது. அதனால் நாளை நாளில் அதிகாலையிலே எழுந்து நீராடி நெற்றியில திருநீரை பூசிக்கொண்டு முருகனுடைய மந்திரங்கள், கந்தசஷ்டி கவசம், கந்தரல் அலங்காரம், திரு முருகற்றோட பட, திருப்புகழ், கந்த கலிவெண்பா, கந்தருணபதி போன்றவெல்லாம் படிக்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒளிபரப்பு செய்து கேட்க செய்து நாள் முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுடைய இதிலே வந்து இருக்கலாம். ஸோ அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்த நெய்வேத்தியங்களானது கண்டிப்பாக நாளை நாள் நாம் படைக்கணும். அந்த நெய்வேத்தியங்கள் படைத்து அவருக்கு தீப தூப ஆராதனை காமிக்கிறது தான் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதே போல் நாளை நாள் முழுக்க விரதம் இருக்கும்போது நீங்கள் விரதம் இல்லைனாலும் விரதம் இருந்தாலும் நீங்கள் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகன் மட்டும் இல்லாமல் சிவன், பார்வதி, குரு பகவான், சனி பகவான் ஆகியோரையும் வழிபட நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களையும் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்தீங்கன்னா ஆசைகள் நினைத்தபடி நிறைவேறும் என குறிப்பிடப்படுது. ஸோ நாளைய இந்த தைப்பூச நாளில் தவற விட வேண்டாம். ஸோ தைப்பூசத்துடைய சிறப்பு இதுதான். ஸோ தைப்பூசத்துடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தைப்பூசத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ தைப்பூச நாளில் என்ன வழிபாடு செய்யணும், தைப்பூசத்துடைய முழு சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாம் நாம் பார்த்துட்டோம். இந்த பார்த்ததை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் இதே போல் தைப்பூச நாளுடைய பலன்களை பெறணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்க்கும்போது அவங்களும் நாளைய தைப்பூச நாளுடைய சிறப்பு என்ன, நாளைய தைப்பூசத்தில் என்ன வழிபாடு செய்தால் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.